10 மாதத்துக்கு முன்னாடி கள்ளிப்பழ ஜூஸவே கொடுத்து ஒரு பேஷண்ட்டை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் ஹாஸ்பிட்டலேருந்து. எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி பெட்டில் இருக்கும்போது ஜூஸ் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அப்போ என் ஆள் மனசில் டிங்குன்னு ஒரு மணி அடிச்சுது, ஏன் கள்ளிப்பழ ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. டாக்டரும் வந்து மாதுளை ஜூஸ் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. மாதுளை ஜூஸ் வாங்க போனோம் அப்படின்னா அதில் அரை லிட்டர் பாலை ஊற்றி 5 பேருக்கு அளவாக அளந்து கொடுத்துட்றாங்க. அப்போ பாலையே வாங்கி குடிச்சிடலாமே அப்படின்னு தோணும்போது தான் ஆள் மனசில் தோணுச்சு, ஏன் கள்ளிப்பழ ஜூஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சனி ஞாயிறு வீட்டுக்கு வருவேன். அப்போ வந்து ஒரு 3 கிலோ கள்ளிப்பழத்தை தூக்கிட்டு போயிடுவேன். அங்கே போய் வச்சு அதுக்குண்டான பாத்திரத்துலலாம் வந்து ஒரு பேக்குள்ளே வச்சுருந்தேன். இந்த மாதிரி கள்ளிப்பழம் 4 கள்ளிப்பழத்தை கட் பண்ணி போடுவேன். ஒரு கரண்டி வச்சுருப்பேன். அதுலேயே வந்து நசுக்கி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து கலந்து தான் கொடுப்பேன். ஜூஸ் கொடுத்தீங்களாமா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்டாங்கன்னா, ஆ கொடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லுவேன். இதை பார்த்துட்டு நிறைய பேஷண்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேஷண்ட்டுக்கு இதை பற்றி சொல்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 பேஷண்ட்டுக்கு ரெகுலராக கொடுத்தேன். இதனால் எனக்கு நேரமும் மிச்சம், அம்மாவுக்கும் ஹெல்த்தியாக ஏதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டேன்.